Hello friends, welcome to Nellai lovers.
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், தயக்கம் இல்லாமல் நீ என்னை வாட்டலாமோ நாளும்.
Friends, இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் செல்வம் சேர்றதுக்கு எளிய வழிமுறைகளை தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் அரச மரத்தை பூஜிப்பதனால நமக்கு வீட்டில் எப்படி செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆங்கில மாதத்தில் கடைசி அமாவாசை வருகிற முப்பது பன்னெண்டு இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று வருகிறது. கட்டாயம் இந்த நாளில் முன்னோர்களது வழிபாட்டையும் குலதெய்வத்தின் வழிபாட்டையும் செய்ய வேண்டும். இந்த நாளை நாம் தவறவிடக்கூடாது. இது தவிர இந்த அமாவாசை நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிய எளிமையான பரிகாரம் நம் வாழ்க்கையில் வசந்தத்தை வீச செய்யும், வீட்டில் செல்வத்தை பெருக செய்யும், நல்ல வேலை கிடைக்க செய்யவும், நம்மள சம் நல்ல சம்பளம் கிடைக்கவும், வாழ்நாள் முழுவதும் மனதிற்கு நிம்மதி கிடைக்கவும், வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கவும், தொழிலை தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலையில் சிக்கி தவிப்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலும் சரி, குழந்தை வர வேண்டும் என்றவர்களாக இருந்தாலும் சரி, நோய் நொடி தீர வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உடனடியாக நல்ல பலன் கிடைக்கும். அமாவாசை நாளன்று அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை சுற்றி வர வேண்டும். அரச மரத்தடியில் பிள்ளையார் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை அமாவாசை நாளில் காலை பதினோரு மணிக்குள் சுற்றி வர வேண்டும். மேலும் கூடுதல் பரிகாரமாக இரண்டு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டு மணி நேரம் தண்ணீரில் நன்றாக ஊற வைத்து விடுங்கள். பிறகு தண்ணீரை நன்றாக வடிகட்டி விட்டு பச்சரிசியை அரைத்து அதோடு கொஞ்சம் வெல்லம் சேர்த்து ஏலக்காய் தூள் போட வேண்டும். இந்த பொடியை கையில் வைத்துக்கொண்டு அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை வலம் வந்து அரச மரத்தடியில் இருக்கும் எறும்புகளுக்கு அந்த பொடியை தூவிவிட்டு அமாவாசை நாளில் நமது கஷ்டங்கள் த தீர பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் எவ்வளவு பெரிய துன்பங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் நமது வாழ்க்கையை விட்டு விலகும். அரச மரத்தை சுற்றுவதால் முக்கோடி தேவர்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். முடிந்தால் ஒரு முறை அரச மரத்தை வலம் வந்துவிட்டு நமஸ்காரம் செய்ய வேண்டும். இரண்டாவது முறை அரச மரத்தை வலம் வந்துவிட்டு நமஸ்காரம் செய்ய வேண்டும். இப்படி இருபத்தி ஏழு முறை அரச மரத்தை சுற்றி இருபத்தி ஏழு முறை நமஸ்காரம் செய்தால்.
நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் வேகமாக குறைக்கப்படும். வீட்டில் நிம்மதியும் செல்வமும் பெருகும். நம்பிக்கை இல்லாதவர்கள் விட்டுவிடுங்கள். நம்பிக்கையோடு செய்து வந்தால் வாழ்க்கையில் நிச்சயம் வசந்தம் கை கைகூடும். எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கையில் நிச்சயம் வசந்தம் வீசும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்பிக்கை ஒன்றை மட்டுமே மூலதானமாக கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் என்னை விரும்பினேன் உயிரே. தனம் தனம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே குணமே. இங்கு நீ இல்லாமல் வாழ்வு ஏனோ?
Thanks for வாட்சிங்.